சிதம்பரம் நடராஜர் கோயில் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இக்கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கோவில் மிக நீண்ட புராண தொடர்பை உடையது. கோவிலின் கட்டடக் கலைக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையில் ஒரு தொடர்பை பிரதிபலிக்கிறது. சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக விளங்கிய சிதம்பரத்தில் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சோழர்களின் குலதெய்வமாக சிதம்பரம் நடராஜர் திகழ்ந்தார். இந்த நடராஜர் கோயில் 2 மில்லேனியம் முழுவதும் சேதம், சீரமைப்பு மற்றும் விரிவாக்கம் அடைந்துள்ளது. இந்த கோவிலில் 5 முக்கிய ஹால் மற்றும் சபாக்கள் உள்ளன. அவை கனகசபை, சித்திர சபை, நிருட்டா சபை, தேவா சபை மற்றும் ராஜசபை. இப்போது மேற்கு நாட்டு விஞ்ஞானிகளும் நடராஜரின் பெருவிரலை உலகின் காந்த மின்புலத்தின் மையமாக கொண்டு உள்ளது என்று நிரூபித்துள்ளனர். சிதம்பர நடராஜர் கோவிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவியல் குறித்த ஆச்சரியங்களின் சில தகவல்கள். முன்னோர்கள் நிர்ணயித்த பிரம்மாண்டமான கற்கோவில்களுக்கு பின் இருக்கும் அற்புதங்கள் பல. இந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள் இவைகள்தான். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் காந்தப்புலத்தின் மையப்பகுதியில், பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதியில் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது 79 டிகிரி 41 மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. நாம் வானத்தின் மேல் இருந்து பார்ப்பதைப் போன்று பார்த்தால் மட்டுமே இது விளங்கும். இந்த துல்லியம் அன்றைக்கு கணிக்கப்பட்டது ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சக்கட்ட அதிசயம். திருமந்திரத்தில் திருமூலர் மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கின்றது. சிவபெருமானின் உருவத்தை மனிதன் பிரதிபலிக்கிறாரோ என்று திருமூலர் கூறுகிறார். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. இதற்கு சில புராண செய்திகள் உள்ளன. சேந்தனார் வீட்டுக்கு களி சாப்பிட நடராஜ பெருமான் வந்த தினம் அது. ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளில் இதை உணர்த்தும் வகையில் தில்லை நடராஜர் பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது. சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த நடனம் ஆடிய இடத்தை சிற்றம்பலம் என்பார்கள். இதை சிற்சபை, சிற்சபை என்றும் அழைப்பதுண்டு. இத்தலத்து பெருமானுக்கு சபாநாயகர், கூத்த பெருமான், நடராஜர், விடங்கர், மேருவிடங்கர், தட்சிண மேருவிடங்கர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் சிறப்பு பெயர்கள் உண்டு. சிதம்பரம் ரகசியம் என்று கூறப்படும் பகுதியில் தங்கத்தாலான வில்வத்தல மாலை தொங்கும் காட்சியை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கும். இதைத்தான் முக்தி தரும் தில்லை என்கிறார்கள். பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாயத்தலமாக அமைந்துள்ளது.
சிதம்பரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் திருக்கோவில் கொண்டுள்ளனர். இத்தலத்தில் மட்டுமே ஒரே இடத்தில் நின்றபடி சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய மூவரையும் தரிசனம் செய்ய முடியும். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் இந்த ஆலயம் உள்ளது. இத்தலத்தில் பொன்னம்பலம் எனப்படும் சிற்றம்பலம் மற்றும் திருமூலட்டானர் கோவில் ஆகிய இரண்டு இடங்களிலும் இறைவனும் இறைவியும் எழுந்தருளியுள்ளனர். மனிதரின் உடம்பு கோவில் என்பதை விளக்கும் வகையில் சிதம்பர நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்று 5 சுற்றுக்களை கொண்டுள்ளது. அதற்கு ஈடாக சிதம்பர நடராஜர் கோவிலில் 5 பிரகாரங்கள் உள்ளன. சிதம்பர நடராஜர் கோயிலில் 8 திசைகளிலும் சாஸ்தாவின் 8 அவதாரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்த அவதாரங்கள் மகா சாஸ்தா, ஜெகன்மோகனா சாஸ்தா, பாலசாஸ்தா, கிராத சாஸ்தா, தர்மசாஸ்தா, விஷ்ணு சாஸ்தா, பிரம்மசாஸ்தா, ருத்ர சாஸ்தா. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிதம்பரத்தை பிரதிபலிக்கும் சதாசிவம் பிரதிஷ்டை இது. பொன்னம்பலம் இடதுபுறமாக சற்று சாய்ந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது நமது உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய 5 படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சரப்படி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என்ற 5 எழுத்து அது. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோவிலில் 9 நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கின்றது. விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை 21,600 தங்கத் தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவை சுவாசிக்கின்றான் என்பதை குறிக்கிறது. இந்த 21,600 தகடுகளை வேய 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கிறது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலில் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். கனகசபை பிற கோயில்களில் இருப்பதைப் போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகிறது. இந்த கனகசபை தாங்க 4 தூண்கள் உள்ளன. இது 4 வேதங்களை குறிக்கிறது. பொன்னம்பலத்தின் 28 தூண்கள் உள்ளன. இவை 28 ஆகமங்களையும் சிவனை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றன. இந்த 28 தூண்களும் 64 + 64 மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது 64 கலைகளை குறிக்கிறது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கிறது. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கிறது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் 18 தூண்கள் 18 புராணங்களை குறிக்கிறது. உலக புகழ்பெற்ற நடராஜர் கோயில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் மற்றும் ஆனி திருமஞ்சனம் வெகு சிறப்பாக நடைபெறும். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளிமாநில பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம்.
இத்தலத்தில் மட்டுமே ஒரே இடத்தில் நின்றபடி சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய மூவரையும் தரிசனம் செய்ய முடியும். நடராஜ பெருமான் உருவான வரலாறு. சோழ மன்னன் ஒருவன் சிவபெருமானின் நடனம் பற்றிய தகவலை படித்தான். அந்த காட்சியை சிலையாக வடிக்க எண்ணம் கொண்டான். தன் நாட்டில் உள்ள சிறந்த சிற்பிகளை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் நடராஜர் சிலையை செய்யும்படி வேண்டினான். அவர்களும் ஒரு நல்ல நாளில் பணியை துவங்கினர். சிலைக்கான அச்சை வார்த்து உலோக கலவையை அதில் கொட்டினர். ஆனால் சிலை சரியாக வரவில்லை. பலமுறை முயற்சி செய்தும் இதே நிலை நீடித்தது. அவர்கள் மன்னனிடம் தங்கள் இயலாமையை தெரிவித்தனர். மன்னனுக்கோ கோபம் வந்துவிட்டது. என்ன செய்வீர்களோ தெரியாது, சிலை செய்தாக வேண்டும், அதுவும் இன்று மாலைக்குள் செய்தாக வேண்டும், இல்லாவிட்டால் உங்கள் அனைவரையும் கொன்று விடுவேன் என எச்சரித்துவிட்டு போய்விட்டான். அவர்கள் எவ்வளவோ முயற்சித்தனர். சிலை செய்ய முடியவில்லை. தங்கள் வாழ்வு இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது என்று பயந்து போயிருந்த நிலையில் ஒரு முதியவரும் மூதாட்டியும் அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்தனர். அப்போது சிற்பிகள் 5 வகை உலோகங்களை கொதிக்க வைத்துக் கொண்டிருந்தனர். அந்த பெரியவர் அதை கஞ்சி என நினைத்து தங்களுக்கு பசிப்பதாகவும் கஞ்சியை ஊற்றும்படியும் கேட்டனர். எரிச்சலில் இருந்த சிற்பிகள், குடியுங்கள், நிறைய குடியுங்கள், நாங்கள் சாகப் போகிறோம், போகும்போது உங்களுக்கு தானம் செய்த புண்ணியத்தை சேர்த்துக் கொண்டு போகிறோம் என்று சொல்லி ஒரு சொம்பில் 4 அகப்பை உலோக கலவையை ஊற்றிக் கொடுத்தனர். முதியவர்கள் அதை குடித்தனர். உடனே நடராஜ மூர்த்தியும் சிவகாமி அம்மையுமாக மாறி சிலை வடிவில் காட்சியளித்தனர். தங்கள் உயிரை காக்க வந்த முதியவர்கள் சிவனும் பார்வதியும் என்றறிந்த சிற்பிகள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். சிலை அமைந்த வரலாற்றை மன்னனுக்கு எடுத்துக் கூறினர். மன்னனும் இறைவனின் திருவருளை வியந்து சிதம்பரத்தில் கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்தான். அந்நியர் படையெடுப்பின் போது கோவில்களில் உள்ள சிலைகள் நொறுக்கப்பட்டன. அபூர்வமான நடராஜர் சிலை பாழ்பட்டுவிடக்கூடாது என்பதால் தில்லைவாழ் அந்தணர்களும் 1008 மடாதிபதிகளும் சிலையை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்றனர். கடைசியாக மலையாள தேசத்திற்கு எடுத்து சென்று ஒரு ஆலமர பொந்தில் ஒளித்து வைத்தனர். இதனால் அந்த ஊருக்கு ஆலப்புழை என்று பெயர் ஏற்பட்டது.
அந்நியர்கள் சென்றதும் அந்த சிலையை அவ்வூரில் உள்ள அம்பலத்தில், அதாவது கோவிலில் வைத்து பூஜை செய்தனர். அந்த இடத்துக்கு அம்பலப்புழை என்று பெயர் ஏற்பட்டது. இவ்வாறு பல்வேறு சிரமங்களை கடந்து நடராஜர் சிலை உருவானது. சிவாலயங்களில் உள்ள நடராஜர் சன்னதிகளில் ஆண்டில் 6 நாட்கள் அபிஷேகம் நடத்தப்படும். அதில் ஆனி உத்திர நாளும் ஒன்று. இந்த நன்னாளில் நடராஜ பெருமானை வணங்கினால் பிறப்பற்ற நிலை கிடைக்கும். இந்த ஆண்டுக்கான மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா வேத மந்திரங்கள் முழங்க தேவாரம் திருவாசகம் பாடி மேலதாளத்துடன் கோயில் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தில்தான் இப்பிரபஞ்சம் இயக்கமே அமைந்துள்ளது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நன்னாள். இந்த இரு விழாக்களிலும் மூலவர் நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் உற்சவராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது தனி சிறப்பாகும். நடராஜர் சிவகாம சுந்தரி சமேதமாக ஆயிரங்கால் மண்டபத்தில் இருந்து நடனமாடியபடியே வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்.
கல்லை கனிவிக்கும் சுத்தனவன் முடி கங்கை கருளிய கர்த்தனவன் கல்லை.
சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது. சிதம்பரம் நடராஜர் கோயிலுடன் மிகவும் பழங்கால தொன்மங்கள் தொடர்புடையன. ஆனி திருமஞ்சனம் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை வருடாந்திர திருவிழாக்கள். இந்த சிதம்பர ரகசியம் என்பதன் விளக்கம் இது மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது திரை என்பது மாயை, திரை விலகினால் ஒளி தெரியும். அதுபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் ஞானம் பிறக்கும் என்பதே விளக்கம். இந்த அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானம். அருவ வடிவமாக இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த வெட்ட வெளியாகும். அதனால் சிதம்பரம் ஆகாயத்தலமாக போற்றி வணங்கப்படுகிறது. வேறு எந்த கோவில்களிலும் இத்தகைய சிறப்பை காண இயலாது என்பதால் இந்த விழாவை காண தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்திற்கு வருவார்கள். கொண்டாட்டங்களுடன் கொண்டாடப்படும் இந்த ஆலயம் தினந்தோறும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் திறந்திருக்கும். சென்னையிலிருந்து ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக சிதம்பரம் சென்று அடையலாம். சென்னையில் இருந்து சுமார் 240 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.